Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை இப்பொழுது Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Paris லாஷப்பல் எஸ்பி ராஜி ஜுவல்லரியில் நூறு யூரோ தங்க நகை சீட்டில் இணைந்து கொள்கின்றவர்கள் அட்சய திருதியை நாட்களில் நகைகள் தெரிவு செய்வோர் பெயர்கள் அனைத்தும் பதிவு செய்யப்பட்டு அதிர்ஷ்ட குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்படும் ஒருவருக்கு பத்தாயிரம் யூரோ பெறுமதியான ஆரம் வழங்கப்படுகிறது. எஸ்பி ராஜி ஜுவல்லரி, நூற்று தொன்னூற்றி ஒன்பது ருது ஃபோபோக் சென்டோனி. எஸ்பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூகாய், Paris பத்து, லா ஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். அறுபது அவென்யூ போல் வயோங் குத்தூரியில் லா குர்னோஃப்.
பிரான்சில் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகள் தற்பொழுது தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மாசை, பூசுதுரோ ஆகிய இடங்களில் போதைப்பொருள் வலை அமைப்புகள் மீது கடும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இங்கு போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. போதைப்பொருள் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதனை உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ தெரிவித்துள்ளார். போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கையில் இருபத்தொரு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த பெரும் போதைப் பொருள் வலை அமைப்பானது முக்கியமாக மாசை நகரின் தெற்கு பகுதியான பதினைந்து பதினாறாம் பிரிவுகளில் பெருமளவில் இயங்கி வந்தமை கண்டுபிடிக்கப்பட்டு அங்கு தேடுதல் மேற்கொள்ளப்பட்டது. இந்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட புலனாய்வு நடவடிக்கையின் மூலமே முக்கியமான நபர்கள் கைது செய்யப்பட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. France அல்ஜீரியா இடையே பல பரீட்சை நடைபெற்று வருகின்றது. பிரெஞ்சு உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோவின் அல்ஜீரியாவுடன் பலம் செலுத்தும் நிலையை ஏற்படுத்த விரும்புவதை ஆதரிக்கும் விதமாக France நீதி அமைச்சர் ஜெரா தர்மனன் தனது ஆதரவை வெளியிட்டிருக்கின்றார். பிரெஞ்சு மண்ணில் இருந்து வெளியேற கட்டாயப்படுத்தப்பட்ட அல்ஜீரிய குடிமக்களை திரும்ப ஏற்றுக்கொள்வதற்கு அல்ஜீரியா மறுத்துவிட்டதால் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ எதிர்கொள்ளும் அழுத்தத்தை நினைத்து அவரை ஆதரிப்பதாக நீதி அமைச்சர் ஜெரா தர்மனன் தனது கருத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அல்ஜீரியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையேயான உறவுகள் இப்பொழுது கடினமாக்கப்பட்டுள்ளன. அல்ஜீரியாவுக்கு வேறு பல ஆர்வங்கள் உள்ளன என்று தர்மனன் கூறியுள்ளார். பிரான்சுக்கும் அல்ஜீரியாவுக்கும் இடையேயான பல பரீட்சை சில வாரங்கள் அல்லது சில மாதங்கள் அல்ல, சில ஆண்டுகள் நீடிக்கக்கூடியது என்றும் நீதியமைச்சர் கூறியிருக்கின்றார். அல்ஜீரியாவுடனான பிரச்சனையின் காரணமாக பிரான்சில் இருக்கும் அல்ஜீரியர்களும் இரட்டை குடியுரிமை உடையவர்களும் தங்கள் தங்குமிட அனுமதி என்பது புதுப்பிக்கப்படுமா என்ற ஏக்கம் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெரா தர்மனன் உள்துறை அமைச்சராக இருந்த பொழுது பிரான்சில் இருந்து வெளியேற கட்டாயப்படுத்தப்பட்ட அல்ஜீரியர்களில் நாற்பது வீதமானோர் நாடு கடத்தப்பட்டுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மோகன் ஜுவல்லரி மார்ட் நிறுவனத்திலே இப்பொழுது நான் மகிழ்ச்சியோடு நின்று கொண்டிருக்கின்றேன். காரணம், நூறு யூரோ பெறுமதியான காத்கதோ எனக்கு கிடைத்திருக்கிறது. அதுபோன்று வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நூறு யூரோ காட் கதோ கிடைக்கும். இது எதிர்வரும் முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இரு நாட்களும் அட்சய திருதியை முன்னிட்டு சிறப்பு தள்ளுபடிகள் காத்திருக்கின்றது. இங்கே வருகின்ற அத்தனை வாடிக்கையாளர்களுக்கும் பெருமதிமிக்க பரிசில்கள் காத்திருக்கின்றது. எப்பொழுதும் நாடுகின்ற மோகன் ஜுவல்லரி மார்ட் உங்களுக்காக தயாராக இருக்கிறார்கள்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France உக்ரைனில் போர் நிறுத்தத்தை முன்னெடுத்து வருகின்றது. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக France உக்ரைனின் அமைதி வாய்ப்பளவை ஆதரிக்கின்றது. இது உக்ரைனின் இறைமை மற்றும் தன்னாட்சி அடிப்படையிலான நீதியான மற்றும் நீடித்த அமைதிக்கான ஒரு திட்டத்தை உள்ளடக்கியது. இந்த முயற்சியில் France உக்ரைனுடன் இணைந்து செயல்பட தயாராக இருக்கிறது. மேலும் உக்ரைனின் அமைதி முன்மொழிவுகளின் அடிப்படையில் ஓர் உலகளாவிய அமைதி மாநாட்டை நடத்துவதற்கு உக்ரைனுக்கு ஆதரவாக இருக்கின்றது. இந்த மாநாடு உக்ரைனின் அமைதி வாய்ப்பளவின் அடிப்படையில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக France உக்ரைனுடன் இணைந்து கருங்கடல் தானிய ஒப்பந்தத்தை தொடர்வதற்கும் உலகளாவிய உணவு பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக உக்ரைனின் தானிய உதவி திட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கும் உறுதியளித்துள்ளது. இந்த முயற்சிகள் உக்ரைனின் இறைமை மற்றும் தன்னாட்சியை மீண்டும் உறுதிப்படுத்துவதற்கான பிரான்சின் உறுதியை எடுத்துக்காட்டுகின்றன.
உக்ரைனில் போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதில் France மிகவும் தொலைவில் இருக்கின்றது என்ற கருத்தும் வெளியாகியுள்ளது. இதனை France அரசாங்க பேச்சாளர் சோஃபி பிரிமா தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றுக்கு வியாழக்கிழமை பேட்டியளித்த அவர், உக்ரைனியர்களும் ஐரோப்பியர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு போர் நிறுத்தம் மற்றும் அமைதிக்கான நிலைமைகளில் இருந்து தாங்கள் வெகு தொலைவில் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப், விளாடிமிர் புட்டினிடம் இருந்து பல அறிவிப்புகள் வந்த வண்ணம் உள்ளன. ஆயினும் உக்ரைனால் மாத்திரமே அமைதியை ஏற்படுத்த முடியும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். முப்பது நாட்கள் போர் நிறுத்தத்திற்கு செலன்ஸ்கி தயாராக இருப்பதாக தொடர்ச்சியாக அவர் தன்னுடைய கருத்தை பதிவிட்டு வருகின்றார். பிரான்சில் பாடசாலை மாணவர் ஒருவர் மேற்கொண்ட கத்திக்குத்து தாக்குதலில் ஒரு மாணவன் உயிரிழந்திருப்பதுடன் மூவர் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலுக்கு எதிராக நடவடிக்கையை உடனடியாக மேற்கொள்ளுமாறு France பிரதமர் உத்தரவிட்டுள்ளார். நோந்தில் உள்ள பாடசாலையில் ஒரு மாணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். ஓர் உயர்நிலை பாடசாலை மாணவன் தனது பாடசாலையில் நான்கு மாணவர்களை கத்தியால் குத்தியதாக குற்றவாளியாக காணப்பட்டிருக்கிறார். மாணவர்கள் இடையேயான கத்திக்குத்து குற்றங்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு France நாட்டின் பிரதமர் பிரான்சுவா பைரோ உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த கத்திக்குத்து தாக்குதலில் ஒரு மாணவன் கொல்லப்பட்டதுடன் மூன்று மாணவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி அன்று நிகழ்ந்துள்ளது. கல்வி அமைச்சர் எலிசபெத் போர்ன், உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ ஆகியோர் பாதிக்கப்பட்டவர்கள் மீது கவனம் செலுத்தியுள்ளனர். காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். அச்சய திருதியை முன்னிட்டு உங்களை வரவேற்கிறது லாஷப்பல் ஈசன் ஜுவல்லரி. தங்க நகை சீட்டில் சேர்ந்திருப்பவர்களுக்கும் புதிதாக சேர்கின்றவர்களுக்கும் அச்சய திருதியை நாளில் தங்க நகைகள் கொள்முதல் செய்வோருக்கும் தங்க லட்சுமி நாணயம் அன்பளிப்பாக கிடைக்கின்றது. ஈசன் ஜுவல்லரி லாஷப்பல். இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் V T cash and carry, V T super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் V T cash and carry, பதினொன்று பதினைந்து ரோக்காய், Paris பத்து, லா ஷப்பல். V T Superstore, காஸ்லே கோனேஸ்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. France பிரதமர் பிரான்சுவா பைரோ ஆர்மீனிய இனப்படுகொலை நினைவேந்தலில் கலந்து கொண்டுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் அங்கே உரையாற்றியும் உள்ளார். இந்த நினைவுகூரும் நேரத்தில் அது கடினமாக இருந்தாலும் அல்லது எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மை நம்பிக்கை இழக்க வைக்கும் அளவுக்கு இருந்தாலும் கூட ஆர்மீனியா தாங்கிக் கொண்டது. அது மக்களை எழுப்புகிறது. அமைதிக்கான நம்பிக்கையும் ஒற்றுமைக்கான நம்பிக்கையும் ஏற்படுத்தப்படுகின்றது என்று பிரதமர் தனது உரையில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இழப்புக்கள் இருந்த பொழுதிலும் பொறுமை மற்றும் விடுதலையின் பொதுவான மதிப்புகள் வெற்றி பெறும் என்பதையும் ஆர்மீனிய நிகழ்வு காட்டுகிறது. ஆர்மீனியா எல்லாவற்றையும் தாண்டி உயிர் பிழைத்துள்ளது என்றும் பிரதமர் கூறியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஆர்மீனியா மீது துருக்கி மேற்கொண்ட இனப்படுகொலையானது பிரான்சினாலும் சர்வதேசங்களினாலும் அங்கீகரிக்கப்பட்டது. Paris எட்டில் அமைந்துள்ள ஆர்மீனிய வளாகத்தில் ஏப்ரல் இருபத்தி நான்கு மாலை ஆறு மணிக்கு நடைபெற்ற நூற்று பத்தாவது ஆண்டு நினைவேந்தலில் அரசாங்கத்தின் சார்பில் பிரதமர் மலர் வளையம் வைத்து உரையாற்றியிருந்தார். திருத்தந்தையின் மறைவை அடுத்து உலக நாடுகள் தமது துக்கத்தை அனுஷ்டித்து வருகின்றன. இந்த நிலையில் France நாட்டில் திருத்தந்தைக்கு அனுதாபம் தெரிவிப்பது தொடர்பில் வாத பிரதிவாதங்கள் நிகழ்ந்து வருகின்றன. திருத்தந்தைக்கான பிரெஞ்சு அரசாங்கத்தினுடைய அஞ்சலி மரியாதை என்பது France தீவிர இடதுசாரிகள் மத்தியில் பெரும் கவலையை ஏற்படுத்தியிருப்பதாகவும் இதனால் அவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். யோன் லூக் மெலோன்சோவின் லா France அண்ட் சுமீஸ் கட்சி நாடாளுமன்ற குழு தலைவி மெத்தில்ட் பனோ கண்டனத்தை வெளியிட்டுள்ளார். ஒரு தேவாலயத்தின் தலைவருக்கு அரச மரியாதை அளிப்பது, தேசிய கொடியை அரைக்கம்பத்தில் பறக்க விடுவது முறையற்றது என்று அவர் தனது கருத்தை வெளியிட்டுள்ளார். இது அரசின் பெரும் தவறு என்றும் மெட்டில்ட் பனோ தெரிவித்துள்ளார்.
மேக்ரோ இறுதி அஞ்சலிக்காக வத்திக்கான் செல்வது அதிர்ச்சி அளிக்கவில்லை என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ஏனெனில் மேக்ரோனின் செயல்பாடுகள் அனைத்தும் முறையற்றதாகவே தொடர்கின்றன என்று மெத்தில்ட் பனோ தனது கண்டனத்தில் கூறியுள்ளார்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.